வயநாடு நிலச்சரிவு நிவாரணப் பணிகளுக்கு ரூபாய் நாலு கோடி ஒதுக்கியது கேரள அரசு. திருவனந்தபுரம் கேரள மாநிலம் வயநாடு மாவட்டத்தில் முண்டக்கை மற்றும் சூரல்மலை பகுதிகளில் நிலச்சரிவால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவுவதற்காக உடனடியாக ரூபாய் நாலு கோடி ஒதுக்கப்படுவதாக கேரள அரசு அறிவித்துள்ளது. விரைவாக மாநில பேரிடர் மேலாண்மை நிதி வயநாடு மாவட்ட ஆட்சியரிடம் வழங்கப்படும் என்றும் இந்த தொகை மக்களின் நிவாரணப் பணிகளுக்கு மட்டும் செலவிடப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இன்று செய்தியாளர் சந்திப்பின் போது கேரள முதல்வர் பினராய் விஜயன் இந்த தகவலை வெளியிட்டார். மேலும் வயநாட்டுக்கு உதவுங்கள் என்ற சிறப்பு பிரிவு ஒன்று உருவாக்கப்படும் என்றும் பாதிக்கப்பட்டவர்களுக்கான நிவாரணப் பணிகளை இந்த அமைப்பு ஒருங்கிணைக்கும் என்றும் கூறினார். இந்த உதவி மையத்தை தொடர்பு கொண்டு வயநாடு நிலச்சரிவில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவ நினைக்கும் மக்கள் let us help Wayanad at Gmail dot com என்ற மின்னலஞ்சலி முகவரி மூலமாகவோ nine one double eight nine four double zero one three nine one double eight nine four double zero one four nine one double eight nine four double zero one five என்ற தொலைபேசி எண்கள் மூலமாகவோ தொடர்பு கொண்டு தகவல்களை பெறலாம் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது.